தமிழக பாஜகவோட தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கொதிச்சு எழுந்திருக்காரு. என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசை கண்டித்து இந்த மாநிலம் வந்து ஒரு நல்ல சுதந்திரமான மாநிலமாக மாறணும் அப்படின்னு நினச்சி தனக்குத்தானே ஒரு 6 சவுக்கடி கொடுத்துக்க போகிறேன் அப்படின்னு, சாட்டையால் தன்னைத்தானே அடிச்சுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு இதை அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாளையிலேருந்து ஒரு 48 நாளைக்கு நான் வந்து அனைத்து முருகன் கோயிலுக்கும் போய் அறுபடை வீட்டுக்கும் போய் இந்த வந்து பிரார்த்தனையை பண்ண போகிறேன், இந்த திமுக அரசை நிறைய அகற்றணும் ஆட்சி கட்டிலேருந்து அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தையும் அவர் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவை இந்த ஆட்சி கட்டிலேருந்து அகற்ற வரைக்கும் நான் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சபதத்தையும் அவர் எடுத்திருக்காரு. சமூக நீதி மண் என்று சொல்லப்படுகிற தமிழ்நாட்டில் வந்து இத்தகைய போராட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகைச்சுவையாக தான் இருக்குமே தவிர, வட மாவட்டங்களில் இந்த சவுக்கால் அடிப்பேன், செருப்பு போடாமல் நடப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில் ஒரு சனாதனத்தை பின்பற்றக்கூடிய அப்படிங்கிற மக்களுக்கு வந்து இது வந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக தெரியும். ஆனால் நான் தமிழகத்தை பொறுத்தவரை இது மாதிரியான போராட்டங்கள் எல்லாம் அப்படின்னா எள்ளி நகையாடுறதுக்கும் நகைச்சுவையுமே இருக்கும். நாம் வந்து இதன் மூலயமா நம்ம அறிஞ்சுக்கிற செய்தி வந்து நகைச்சுவை நாளையிலேருந்து ஆரம்பமாகிறது. மனிதனை மனிதன் இழிவுபடுத்தி சக மனிதனை செருப்பணியக்கூடாது, தோளில் துண்டு போடக்கூடாது அப்படிங்கிற காலமெல்லாம் இருந்த காலம் போய் தமிழகமான சமூக நீதி மண்ணில் வந்து நிறைய தலைவர்கள் வந்து போராடி அதெல்லாம் மீட்டு ஒரு சக மனிதன் வந்து காலில் செருப்பு போட்டு நடக்கலாம், அனைத்து தெருக்கள்லையும் நடக்கலாம் அப்படிங்கிற உரிமையெல்லாம் நிறைய தலைவர்கள் நமக்கு வந்து பெற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த மண்ணில் போயிட்டு நான் வந்து செருப்பு போட மாட்டேன், நான் சவுக்கால் அடிச்சுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு அரசியல் தெளிவில்லாத தமிழக அரசியலில் அந்த தமிழக அரசியல் சூழலை புரியாத ஒரு நபர் செய்கிற ஒரு முட்டாள்தனமான செயலாக தான் நம்ம பார்க்குறோம். ஆங்கிலேயர்கள் எதிர்த்து பல நாடுகள் வந்து போராட்டங்கள் நடத்தியிருக்கு. அது ஆயுத போராட்டங்களையும் நிறைய நாடுகள் நடத்தி அதில் வெற்றியும் காண்டிருக்காங்க. ஆனால் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான போராட்டங்களை எடுத்து சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அகிம்சை வழியிலான ஒரு அற வழியிலான போராட்டங்களை தான் எடுத்துக்கொண்டு வந்தாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அகிம்சை போராட்டங்களுக்கு என்றைக்குமே மதிப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் சமீப வருடங்கள்லையும் கூட இப்போ உள்ள காலங்கள்லையும் கூட அகிம்சை வழியில் போராடுகிற ஒரு போராட்டத்துக்கு வந்து மதிப்பு மக்கள் மத்தியில் வந்து நல்ல மதிப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா அன்று சுதந்திர போராட்ட காலங்களில் இருந்து காந்தி, அம்பேத்கர் அவர்கள் காலம் அவங்க காலத்திலிருந்தும் கூட இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு வந்து அறப்போராட்டமாக அது வந்து இது பண்ணப்படுகிறது. மக்கள் மத்தியில் அதுக்கும் ஒரு கவனம் ஈர்ப்பு உண்டாகத்தான் செய்யும். ஆனால் நான் தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சிக்க போகிறேன், நான் வந்து செருப்பு போடாமல் இருக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான ஒரு அரசியல் காமெடியாக இந்த நிகழ்வு இருக்கும். நாளை என்ன செய்வார் அவருடைய அட்டுழியங்களை காண்பதற்கு நாம் தயாராக இருப்போம். அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா நடைபயணம் போகிறது, மக்களை சந்திக்கிறது, மக்களோட குறைகளை கேட்டு இது பண்ணுறது, அது கூட அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் தான். அதை நம்ம வந்து அதை வரவேற்கணும். அது வந்து தவறானது கிடையாது. நடைபயணம் போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் அறுபடை வீட்டுக்கும் போகிறேன், முருகன்கிட்ட போய் முறையிட போகிறேன். முருகன் கோயிலுக்கு போகிறது வந்து ஒரு பக்தி நடிப்பில் போகலாம். அது வந்து பார்த்தா உங்களுடைய தனிப்பட்ட ஒரு சுற்றுலா வந்து இதை மக்களுக்கானதாக நீங்கள் திசை திருப்ப முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
அது மட்டும் இல்லாமல் நடைபயணம் போகிறது, போராட்டம் நடத்துறது அப்படிங்கலாம் இருக்கும்போது ஒரு சாட்டையால் அடிப்பேன், செருப்பு போடாமல் நடப்பேன், இது மாதிரியான இன்னும் என்னென்னலாம் அவர் இன்னும் 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் என்னமான நகைச்சுவையெல்லாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து கவனிப்போம் தோழர்களே. நன்றி.